வாக்கெடுப்பு உறுப்பினர் நீங்கள் முன்மொழியுங்க. வாக்கெடுப்பு முறையான உறுப்பினர் நீங்கள் முன்மொழியுங்க.
அஞ்சலி நிகழ்வு என்பது அஞ்சலி என்றால் ஒரு விளக்கு கொடுத்தால் 1000 விளக்கு கொடுத்தால் அஞ்சலி தான்.
நாங்களே போட போறோம். நாங்க நியமனம் நாங்க
கொஞ்சம் அதற்கு அஞ்சலி கொஞ்சம்
பொதுவான சபை, இந்த கட்சி சம்பந்தமான கதையில கதைக்காதீங்கோ.
பொதுவான சபை, நியாயமான சபை சொல்லுங்க தயவுசெய்து.
சிவிகே சிவஞானம் ஐயாண்ட நிகழ்ச்சிகள் அம்மா நடைமுறைப்படுத்துறா. ஆனா சிவிகே ஐயா இல்லைன்னா அம்மா அரசியலே இல்லை. இதுதான் உண்மை. அம்மா வந்து அரசியல்வாதி தான், நீங்க அரசியல்வாதி, அவர் அரசியல்வாதி, மக்கள் அரசியல்வாதி இல்லை, அம்மா அரசியல்வாதி கிடையாது.
கடிதம்
கொண்டு வாங்க நீங்க.
என்னென்ன செய்திருக்கிறீர்கள் ஆதாரம்
கொண்டு வாங்க. இதை வச்சு
எவ்வளவு பணிவா வந்து பக்குவமா நின்று கண்டிப்பு கேட்ட அந்த கடிதம்
கௌரவ முதல்வர்களை வீணான பிரதிவாதங்களுக்கு அனுமதிக்க வேண்டாம். இந்த சபையில் வீணான கருத்து விவாதங்களுக்கு அனுமதிக்க வேண்டாம்.
வழிநடத்துகின்ற அவரை விட அவர் எங்கட கட்சிக்குரிய தலைவர் அவையில வழிநடத்தலாம் ஒவ்வொரு கட்சியும் இருக்கும். உமாமதி ஸ்ரீகாந்தன் தலைமையில நீர் நடக்கிறீர்.
அதுக்காண்டி அது பிரச்சனை நிக்க இயலாது.
அவர் நீர்
கட்சி தலைவர் வழியில் இருக்கட்டும், தலைவர் வேணும்.
கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதுல நான் வினயமா கேட்டுக்கொள்றேன், வெளியில இருக்கின்ற கட்சி தலைவர்களின் பெயரையோ யூஸ் பண்ணி கதைக்க வேண்டாம்.
அது வாக்கெடுப்பு
தயவு செய்து பேசாதீங்க.
அது யாராக இருந்தால் பேசாது.
தனிப்பட்ட கட்சி தலைவர்களோட பேரை பேசாதீங்க.
அது முதலும் எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ரொபின்சன் அவர்கள் சொல்லிட்டேன்.
சிபிகே கட்சி தலைவர்னா கட்சி தலைவர் வழிதான்
ஏற்கனவே தனிப்பட்ட கட்சியினுடைய தலைவருடைய பெயர்களை இழுக்க வேண்டாம் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது.
எல்லாருக்கும் கட்சி தலைமை இருக்கு.
மீண்டும் மீண்டும் இழுப்பதால் அதுக்குரிய நடவடிக்கையை எடுக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க அவங்க பேரு பேரு கதைக்காதீங்க. உங்களுக்கு சொல்லி போட்டு அனுப்பப்பட்ட விஷயத்தை வந்து இங்க சொல்லுங்க. ஆனா அந்த பேரு பாவிக்க
மற்றது நிகழ்ச்சி படி என்றால் கட்சி தலைவருக்கு அவன் அணி நடக்கும். அப்ப நீங்க உங்க கட்சி தலைவர் மாதிரி அடுத்த கட்சி இல்லை நடக்கும்.
தாராளமா கட்சி தலைமைங்கிற இதை கேட்பாங்கம்மா. நான் எல்லாருமே கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கட்சி தலைமையா இருக்கலாம். ஆனா நீங்க இருக்கிற காலத்தை இதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படணும்னு சொல்லி நான் சொல்றேன்.
நீங்க
ஒரு அணி தொடர்ச்சியா செய்து வருது. இவ்வளவு காலங்காலமா செய்தது. இக்கட்டான சூழ்நிலையில இருந்து
காலங்காலமா செய்த அடிப நாங்க 2018 நாங்க செய்த நாங்க
2010ஆம் ஆண்டு யுத்தம் 2009 மௌனிக்கப்பட்ட பிறகு இருந்து தொடர்ச்சியா செய்து வருது. இவ்வளவு காலம் இந்த குழப்பமும் இல்லை. இப்ப திருப்பி இந்த குழப்பத்தை கொண்டு வாரீங்க.
2018 சபை பொறுப்படுத்தி நாங்க செய்த நாங்கள்
2018 கடந்து 7 வருஷம் ஆச்சு.
வந்தீங்க. இப்ப திருப்பி இந்த குழப்பத்தை கொண்டு வாரீங்க.
நாங்க சபை இருக்கிற காலத்தை செய்வோம் சண்டை போடுவோம்.
சரி,
சபை இருக்கிற காலத்துல நீங்க இன்றைக்கு கொண்டு வந்து அடுத்த முறையில இருந்து நீங்க செய்யுங்க. சபையின் தீர்மானத்தை நாங்க மறுக்க இல்ல.
இல்ல, நாலு வருஷம் இருக்கிற கட்சியும் செய்வோம்.
ஆனா சபை வந்து நீங்க இன்றைக்கு தீர்மானம் கொண்டு ஆனா கதைச்சா கதைக்காத எழும்பி
அடுத்த வருஷத்துல இருந்து செய்ய சொல்லி சொல்றதுக்கு நோக்கம் என்ன?
இன்றைக்கு தீர்மானம் கொண்டு நிறைவேற்றுவோம்.
கதைக்காதன்னு சொல்றீங்க. அப்புறம் கதைச்சு கொண்டு நீங்க எழும்புறீங்க.
கௌரவ உறுப்பினர்களே,
இதுக்கு சரியான முடிவை நீங்க சொல்லுங்க.
சபைக்குரிய நான் இல்ல பிரேரணை கொண்டு கௌரவ உறுப்பினர்களே, அப்துல்லா ஒரு சந்தர்ப்பம்.
என்ன அவரும் சொல்லிட்டு நீங்க முடிவை சொல்லுங்க. நாங்க சரியா
கௌரவ முதல்வர் அவர்களே, இதனால நடந்த விவாதத்துல எனக்கு ஒரு சில தெளிவுகள் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் நான் எழுப்பினேன். இப்ப thileepan நினைவேந்தல் வந்து நினைவேந்தல் அங்கால நடக்கும், இங்கால ஒரு ஆவண காட்சியர் ஒன்று நடக்கிறது. அப்ப நாங்க மாநகர சபையா நாங்க ஒழுங்குபடுத்துறதாங்க அது ரெண்டு நிகழ்வுமே வந்து எங்களை தலைமைத்துவத்துக்குள்ளதான் நடத்த வேண்டிய நிலைமை ஒன்று வரும்.
அது ஓகே செய்வோம்,
ஒன்று. ரெண்டாவது மாவீரர் தினத்தை நாங்க இந்த ஏற்கனவே இந்த காணியில செய்ய போறோம்.
செய்வோம்.
நான் கேட்கிறேன், ஏற்கனவே நாங்க அந்த எங்களுக்கு கோரிக்கை விடுத்த ரெண்டு தரப்புக்கும் நீங்க ஒன்றிணைந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதாங்க நாங்க கேட்ட மாதிரி எனக்கு தெரியாது.
படிச்சாச்சு, படிச்சு அவைக்கு சொல்லியாச்சு. அவை எடுத்து விளங்கக்கூடிய தன்மையில இல்லை.
சரி, அப்ப நான் கேட்கிறேன், அப்படியா இருந்தா நாங்க இன்றைக்கு சபையால செய்யறது ஒரு தீர்வுக்கு வந்ததுக்கு பிறகு இன்னொரு நாங்க
எனக்கிட்ட முன்னாடி படிக்கணும்.
கதைச்சு முடிஞ்ச அப்புறம் கதை
கௌரவமா மதிச்சு இன்னொரு நாங்க இப்படி ஒரு தீர்மானம் எடுத்துக்கிறோம், நீங்க எங்களோட சேர்ந்து இந்த நினைவேந்தல் வரணும் என்ற ஒரு கடிதத்தை நீங்க எழுத்து மூலமா அனுப்புங்க, அந்த கோரிக்கை தந்த ஆட்களுக்குன்றதை
அதைத்தான் சொல்றேன். ரைட், நாங்க
முடிங்கப்பா.
நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன்.
சபை நாங்க பொறுப்படுத்திட்டு எங்களோட எந்த கட்சி வந்து பயணிச்சு வடிவா செய்து நாங்கள் ஆதரவு தரோம். அது எங்களோட வரட்டும்.
எந்த கோரிக்கையையும் நீங்க இங்க எழுத்து மூலமா அனுப்புங்கன்ற
நாங்க ரெண்டு
இல்ல,
விஷயத்தை வந்து
எங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் நாங்கள் கொடுக்க இல்லை.
இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து இந்த கோரிக்கையை வந்து 2024ஆம் ஆண்டே ஆணையாளருக்கு எழுத்து கொடுத்து ஆணையாளர் அதுக்கு அனுமதி அந்த நேரமே கொடுத்துட்டார்.
சரி, நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க. ஆணையாளர் இப்ப இருக்கிற சபை.
கொடுக்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்கிறதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அது முறையான அப்படி திடீரென்று ரத்து செய்ய இயலாதானே.
சரி, நீங்க ஆணையாளர் அனுமதியை 2004 தானே இல்ல, நீங்க ஆணையாளர் இல்ல, இப்ப ஆணையாளர் இல்ல, சபையின் ஆட்சி சபை எடுக்கிற முடிவை தான் நாங்க செய்வோம்.
அப்ப கொடுக்கப்பட்ட அனுமதி நான் சொல்றேன் என்னன்னா, இவ்வளவு காலம் செய்து வராங்க.
சபை
2018ஆம் ஆண்டு உங்களுடைய நிர்வாகம் இருந்த இப்ப பாருங்க, பிறகு காலத்துக்கு காலம் நிர்வாகங்கள் மாறிக்கல. நாங்கள் ஒரு ஒழுங்கான நடைமுறையில அந்த நிகழ்வு நடக்கல.
இப்ப கௌரவ உறுப்பினர்களே, தனியொரு கட்சியை நாங்கள் இப்ப குறிவைக்கல, ரெண்டு கட்சி அடிபடுது.
தற்செயலா நிர்வாகங்கள் மாறிக்கல, அது இல்லாமல் போறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு.
அது பிரச்சனை செய்யட்டும்.
சபைதான் செய்யணும் என்று எல்லாருமே கையை விட்டுருக்கணும். ஆனால் எங்களை தியாகிகளை நாங்கள் நினைவு கூற வேண்டியது ஒரு கட்டாய தேவை.
சபை இல்லா காலம் ஆறாவது செய்யட்டும். சபை என்ன நானும் சொல்றேன்.
அதைத்தான். ஆனா அதை நாங்கள் திடீரென்று இந்த வருஷம் நாங்கள் செய்து அப்புறம் அடுத்த வருஷம் போட்டு வைக்காமல் அதை அவங்க ஒழுங்கா செய்கிறாங்க.
ஏன் போன
அவங்களுக்கு வந்து ஆதரவை வழங்கினால் போதும் என்றதான் இந்த தீர்மானம்.
இது இப்ப நான் இன்னொன்று ஒரு அப்துல்லா கேட்ட மாதிரி ஒரு ஒரு இதை கேட்கிறேன். போன முறை இதை யார் செய்தது அந்த அந்த இடத்துல? இப்ப இதுல இல்ல,
கடந்த வருடம் யார் செய்தது?
போன வருடம் செய்த இதுல மூன்று விதமான இது இருக்கு. போன வருடம் செய்த ஆளுக்கு கொடுக்கலாம் என்ற ஒரு கருத்து இருக்கு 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 சரியா?
இது மாவீரர் தினத்தை சொல்றேன். ஓ, இனி அதானே வரப்போகுது, அது முடிஞ்சது. அப்படி ஒரு இது இருக்கு.
ரெண்டும் பிரச்சனை இருக்கிறபடியா நாங்கள் ரெண்டும் சபையை பொறுப்பெடுக்கும்.
சரியா? மற்றது ரெண்டு பேரும் ஒரேடியா தந்திருக்குது, யாருக்கு முதல் கொடுக்குறோன்ற ஒரு கருத்து இருக்குது. இதுக்கு இது ரெண்டு ரெண்டு இருக்கும். பொதுவான ஒரு கருத்தை தான் முதல்வர் சொல்லி இருக்கு. ஒரு எல்லாத்துக்கும்
ரெண்டு நாங்க எடுத்துட்டு அவை எங்களோட சேர்ந்து செய்யுது.
சேர்ந்து செய்யுது. ஒரு தரையும் வேணாம் என்று சொல்லேன், ஒரு தரம் இதுக்குள்ள வர வேணாம் என்று சொல்லேன்.
நீங்க தாராளமா வந்து எங்களோட சேர்ந்து நீங்க இதை செய்யுங்க.
இத ஒற்றுமை கௌரவ கௌரவ சுகாதார குழு தலைவர் சாருபன் சொல்றது சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இது ஒரு உணர்வு சார்ந்த எங்களுடைய மக்கள் சார்ந்த ஒரு உயிர் நீத்தவர்கள் இது அதை உணர்வு ஒரு எல்லாரும் இணைந்து செய்வோம் என்றாங்க.
அதே விடயத்துக்கு நாங்களும் அழைப்பு கொடுக்கலாம்.
இதுல ஒரு மாநகர சபை முன்னெடுக்க
இல்ல நீங்க கௌரவ உறுப்பினர்களே
அதே விடயத்துக்கு சம்பந்தமா நாங்களும் அழைப்பு கொடுக்கலாம்.
ஏற்கனவே ஒழுங்கா தானே நடக்குது,
ஏன்
அதே நீதியையும் எங்களோட சேர்த்து செய்யலாம் சொல்லுங்க.
இது அப்படி என்ன போன வருஷம் நீங்க கேட்கிற மாதிரி போன வருஷம் நீங்க கொடுக்க சொல்றீங்க.
இல்ல இல்ல, இந்த மாதிரி முன்னுரிமை அடிப்படையில யார் கேட்டாலும் அம்மா அண்ணா யாருக்கு
சொல்றேனே, ரெண்டு
போன வருஷம் காண பிரதி முதல்வர் அவர்களே, போன வருஷம் இந்த பிரச்சனை வந்ததாலதான் போன வருஷமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடிதம் கொடுத்தது.
அதான் ஒவ்வொரு முறையும் பிரச்சனை தான் பிரச்சனை முடிவு போனது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கருத்து என்னன்னா, அடுத்த வருஷம் நாங்கள் செய்கிறோம்.
இந்த முறை யார் முன்னுரிமை அடிப்படையில்
கௌரவ உறுப்பினர்களே, இது தொடர்ந்து
வாக்கெடுப்பு சொல்றதா இருந்தா முதல்வர் அவர்களை வாக்கெடுப்பு விடுங்க.
இல்ல, இது வாக்கெடுப்புக்கு ஒரு உணர்வு இல்ல.
இது உணர்வு சார்ந்த இனம் சார்ந்த விஷயத்துக்கு வாக்கெடுப்புக்கு போய் இனத்தை கொச்சப்படுத்தாத போட்டு நான் உண்மையா இனம் சார்ந்த ஒரு விட்டு கொடுப்புக்கு வாங்கோ.
இல்ல இல்ல, நீங்களே மனநிலையில சொல்லுங்க. இனம் சார்ந்த விட்டு கொடுத்து நீங்க மாறீங்க இல்ல,
அதாவது மூன்று கருத்துக்கள் இருக்கு. இதுல வாக்கெடுப்புக்கு போய் அந்த இனத்தையே கொச்சப்படுத்தா எங்க நான் சொல்றேன்.
இனம் சார்ந்த விட்டு கொடுத்து நீங்க மாறீங்க, அதை சொல்லுங்க.
கௌரவ உறுப்பினர்களே,
கௌரவ முதல்வரோட கௌரவ உறுப்பினர் மதிஷன் அவர்களுக்கு இனச்சார்ந்த விட்டுக் கொடுப்பது சபை பெருசா கட்சி பெருசான்றதை நீங்க சொல்லுங்க.
நீங்க
இதுல நான் சபைக்கோ கட்சிக்கோ நான் சார்பா கதைக்கல. முன்னுரிமை அடிப்படையில நாங்க சபை வாரத்தின் ஒரு ஆள் கேட்டிருக்கு,
முன்னூறு மணிகளை சபைக்கு தான் கொடுக்க போறோம்.
அனைத்து கட்சிகளையும் உள்வாங்கிய சபை ஒரு பொதுவானதா, ஒரு
ஆணையாளர் அனுமதி கொடுத்திருக்க.
அல்லது உங்களோட கட்சி மட்டும் போதா?
தனி கட்சி பொதுவானதா என்றதை முடிவு செய்யும்.
நான் கட்சியை வந்து சொல்லல. இப்ப ஒரு தரப்பு வந்து முன்னுரிமையா சபைக்கு முதலே வந்து கோரிக்கை விட்டு கேட்டிருக்கு.
கட்சியை சொல்லாம யாருக்கு கொடுக்க சொல்றீங்க?
அப்ப நீங்க அனுமதிக்கணும்னு சொல்லி ஆணையாளர் சொல்லிட்டு அதே நீங்க முடிக்காம நிக்கிறீங்க.
இல்ல, அது இப்ப சபையில ஒரு முதல்வர் ரெண்டு விதமான பிரச்சனைகள்
அதை சொல்லுங்க. அதுக்கு பிறகுதான் வேற ஒரு தரப்பு வந்து கேட்டிருக்கு.
இல்ல, நாங்க சபையை எடுத்து நடத்த போறோம்.
வரையக்கல. இல்ல இல்ல,
இவ்வளவு தான் செய்ய போறோம்.
ரெண்டு விதமான பிரச்சனை ஒன்று வரைக்க ஒரு முதல்வரா ஒரு பொதுவான ஒரு முடிவை தான் எடுக்கலாம்.
நீங்க எங்களோட எல்லாரும் வந்து சேர்ந்து செய்யுங்க. எடுக்கிறோம்.
இது நீங்க திடீரென்று இந்த இடத்துல பேச வந்ததால இதுக்கு மேல சமரசமா முடியாது. நீங்க உங்களோட அடுத்த சபையில சம்பந்தமா கதைப்பா.
இல்ல இல்ல இல்ல, நான் கொண்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல, இதை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுமா. நீங்க திடீரென்று கொண்டு வந்து போட்டு சொல்லி சபை கொண்டாண்டு பிறகு அதுக்கு வேண்டிய யார் நடத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
நீங்க இங்க மாநகர சபை சொந்தமான இந்த காணி வடிவா உங்களுக்கு அறிக்கையில வந்திருக்கு. நீங்க எங்களை தான் கொண்டு வரீங்க.
என்ன இல்ல, நீங்க அறிக்கை அறிக்கையில இதே பிள்ளை அப்படி பார்க்கணும் இதை ஏற்றுக்கொள்ளாது. நீங்க வாடகை எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு இன்றைக்கு வேற எங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நாங்களும் எடுக்க போறோம். அந்த இடத்துல நாங்களும் எடுத்து செய்ய போறோம்.
மாநகர சபைக்கு சொந்தமான இந்த விடுதி போறதுக்கான வாடகைக்கு போற யார் வாடகைக்கு போறது?
சபையை எடுத்து
மாநகர சபையை எங்களை காணியை நாங்கள் வாடகை போறோம்.
வாடகை
அப்ப இதே பிள்ளையம்மா, அப்ப இதை வச்சு நீங்க என்ன இன்றைக்கு கொண்டு வரீங்க? நீங்க கொண்டதை விடயமே கூட அடுத்த ஆள் என்ன விடயமே கூட நீங்க சரியா முதலா கொண்டு விஷயத்தை கொண்டு வாங்க.
இந்த கோரிக்கை 2/4/2024 முன்வைக்கப்பட்ட கோரிக்கை.
கௌரவ உறுப்பினர்களே,
அடுத்த முறை கொண்டாங்க.
மாநகர சபைக்கு சொந்தமான இந்து வீட்டுக்கு அருகாமையில் காணியினை வாடகைக்கு பெற யார் வாடகைக்கு பெறுகிறது?
முதல்வர்களே, சில வார்த்தைகள் போதார் நினைக்கிறேன்.
யார் வாடகைக்கு
கௌரவ உறுப்பினர்களே, ரெண்டு பேர் கேட்ட வழியாக நாங்கள் அந்த வசனத்தை அதில் மென்ஷன் பண்ணிருங்க. வாடகை பெறல ஒரு பிரச்சனை.
அதுதான் நீங்க புதுசா சொல்றீங்க. நீங்க எங்களுக்கு விஷயத்தை சொல்றீங்க. நீங்க சபை எடுத்து நடத்துற விஷயத்தை நீங்க சொல்றீங்க இல்ல?
அதான் நீங்க சொல்லணும்ப்பா.
அதுதான் இதுல வந்து நீங்க உண்மையான நீங்க மனச்சாட்சிப்படி நீங்க எந்த செங்கோலுக்கும் நீங்க மரியாதை கொடுக்கணும்னா
இதுல
ஓ,
முதல்ல யார் உங்களுக்கு அனுமதி கட்டுதானே அவைகளுக்கு நீங்க முதல் மரியாதையாகவும் கொடுக்கணும்.
இது செங்கோடு மரியாதை கொடுக்கிறோம், பிரச்சனையை தீர்க்கிறா சபை எடுத்து செய்து போட்டு சபை இல்லாதாலும் யாராவது செய்யட்டும்.
அதுதான் நியாயம். அப்ப அதே அந்த உணர்வு
இல்ல, அது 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 அந்த உணர்வு இல்ல.
என்ன உணர்வு அது?
இந்த தீர்மானம் எடுக்க முடியாது. ஏன்னா அந்த நிகழ்ச்சி பார்த்தோம்.
நீங்க தீர்மானம் நீங்க நிறைவேற்ற உங்களோட கருத்தை பதிவு செய்யறாங்க கொடுக்குறீங்க.
இல்ல இல்ல, மாணவர் சபைக்கு சொந்தமாக இந்த வீட்டுக்கு காணியை வாடகைக்கு பெறல.
எந்த எல்லாருக்கும் விளங்குது.
இதுல தேவையில்லாம தீர்மானம் இழுக்க தேவையில்லை. நீங்க அடுத்த இல்ல முதல் அறிவித்தல இல்ல.
அது நான் எந்த முதல் பற்றி அறிவித்தாலும் நான் கரைக்கிறேன். மாநகர சபை சொந்தமான இந்து வீடுக்கு அருகாமையுள்ள காணியினை வாடகைக்கு பெறல என்று ரெண்டு பேர் கேட்டவ. அது சம்பந்தமான நிகழ்ச்சி நிரலத்தை நான் கொண்டு வந்து
அப்படி பார்க்க போனோம்னா யாருக்கு அதை கொடுக்கிற முடிவு தான்.
யாழ் மாநகர சபையின் இன்றைய அமர்வில் குழப்ப நிலை ஏற்பட்டது. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலை அனுஷ்டிப்பது தொடர்பான விவாதத்தின் போதே இந்த குழப்பம் ஏற்பட்டது.